அல்லாஹு தாலா இரவில ஏன் சத்தியம் செய்கிறான் என்பதை பாருங்கள். சூரத்து அத்தாரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது வசனம் அவ்வளவும் குர்ஆன் வசனம் தான், அவ்வளவும் குர்ஆனிய வசனம் தான். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன், நிச்சயமாக இரையச்சம் உள்ளவர்கள் நீர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற, ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட சுவன சோலைகளிலே அவர்கள் இருப்பார்கள். ஊற்றுகள் நிறைந்த சுவன சோலைகளிலே முத்தகீன்கள் சுவர்க்கத்திலே இருப்பார்கள். அவர்கள் ஆஹிதீன மா ஆத்தாஹும் ரப்புஹும் இன்னஹும் கானு கப்ல தாலிக முஹ்சினீன், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்ததை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த சுவர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள். இதற்கு முன்னரும் அவர்கள் நன்மை செய்யக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்தார்கள். கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், அவர்கள் இரவு நேரங்களில் குறைவாகவே தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் சுவர்க்கவாதிகளாக போனார்கள். எனவே இப்படிப்பட்ட நிறைய பண்புகளும் நிறைய சிறப்புகளும் நிறைய மதிப்புகளும் நிறைய கண்ணியங்களும் இந்த இரவின் இருப்பதினால் பகலை விடவும் அல்லாஹு தாலா இரவு நேரங்களில் ஏராளமான இடங்களிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்வதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்கிறான் என்றால் அதிலே ஆயிரம் நலவுகள் இருக்கும், ஆயிரம் உண்மைகள் இருக்கும். அதிலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்வது எப்போதும் உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. காலம் என்பது இறைவனுடையது, இறைவன் படைத்தது. அப்படிப்பட்ட காலத்துக்குள் அல்லாஹு தாலா ஒன்றை விடவும் ஒன்றை அவன் சிறப்பித்து வைத்திருப்பதினால் அதை நாமும் சிறப்பிக்கிறோம் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளணும். அல்லாஹு தாலா சத்தியம் செய்கின்ற இடங்களை பாருங்க, எப்படியான இடங்கள்ல அல்லாஹு தாலா சத்தியம் செய்கிறான் பாருங்க. சூரத்துன் நிசா நாலாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஐந்தாவது வசனம். ஃபலா வரப்பிக்க, உன்னுடைய இரட்சகன் மீது சத்தியமாக. அல்லாஹ் தன் மீது தானே சத்தியம் செய்து கொள்கிறான். அல்லாஹ் தன் மீது தானே சத்தியம் செய்து கொள்கிறான். ஃபலா வரப்பிக்க, உன் இரட்சகன் மீது சத்தியமாக, லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத்த வ யுஸல்லிமு தஸ்லீமா. நபியே, நீங்கள் யாருக்காவது ஒருவருக்கு தீர்ப்பளித்தால் அந்த தீர்ப்பளிக்கப்பட்ட அந்த உறவுகள் மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல், எந்த விதமான நெருடலும் இல்லாமல் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவர்கள் உண்மையான முஸ்லிம்களாக மாற மாட்டார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹ் மார்க்க விஷயத்தில் ஒரு தீர்ப்பு தருவாராக இருந்தால் அந்த தீர்ப்பு நம்மட மனசுக்கு விருப்பமாக இருந்தாலும் விருப்பம் இல்லாட்டியும் அதை ஏற்று நடப்பதுதான் ஒரு மூமினுடைய பண்பு. அதை அல்லாஹ் தன் மீது சத்தியம் செய்து அதை ஏற்று நடந்தால்தான் நீங்கள் முஃமின்கள் அப்படின்னு சொல்றான். இந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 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 சின்னோரு சந்தோஷம் நமக்கு இருக்கிறது. நமக்கு இந்த மார்க்கத்துடைய தெளிவு கிடைத்தனுடைய விளைவின் பிற்பாடு அல்லாஹ் அல்லாட ரசூல் செய்தாங்க, சொன்னாங்க, அங்கீகரிச்சாங்க அப்படி என்றா நாங்க விரும்பியோ வெறுத்தோ அதை ஏற்றுக்கொள்றோம். ரசூலுல்லாஹ் விட்டாங்க என்றா விரும்பியோ வெறுத்தோ விட்டுக்கொள்றோம். ஆனால் இன்னும் இந்த மார்க்கத்தை புரியாத மக்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க என்றால், நம்மளை எதுக்குறதுக்காக வேண்டி, நம்மளை கண்டா நமக்கு எதிர்ப்பு காட்டுறதுக்காக வேண்டி அல்லாஹுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்றுத்தருகிற இறை தூதர் விரும்பாத, இறைவன் விரும்பாத எத்தனையோ அனாச்சாரங்கள் இன்றும் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இறைவனும் இறை தூதரும் ஏதாவது ஒரு தீர்ப்பு சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். அது அல்லாஹ் தன்மீது சத்தியமிட்டு சொல்லுகிற ஒரு செய்தி என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா தன்மீது சத்தியமிட்டு சொல்லுகிற இன்னும் ஒரு வசனம் சூரத்துல் ஹுஜரா, சூரத்துல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயத்தின் எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். ஆச்சரியமான வரலாறு. அதிலே இறைவன் ஃபவரப்பிக்க, உன்னுடைய ரப்பின் மீது சத்தியமாக, தன் மீது அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கிறான், லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன், அவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து நாம் விசாரிப்போம். அவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து நாம் விசாரிப்போம். இந்த வசனம் நம்மளை அள வைக்காது, இந்த வசனம் நம்மளை கவலைப்படுத்தாது, இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய ஒரு சோதனையாக இருக்காது. ஆனா ரசூலுல்லாவுக்கு பெரிய சோதனையாக, பெரிய கஷ்டமாக இருந்திருக்கிறது. ஒரு தடவை ரசூலுல்லாஹ், நமக்கு தெரிந்த வரலாறு, அப்படியே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ராவ்ட்ட போய் சொன்னாங்களே, அப்துல்லா இப்னு மசூத் ராவ்ட்ட போய் சொன்னாங்களே, நீங்க குர்ஆனை ஓதுங்க நான் கேட்கணும் அப்படின்னாங்களே. அப்ப அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தானே குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு, நான் என்ன யா ரசூலுல்லாஹ் ஓத நீங்க கேட்கன்னு கேட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹ் நீங்க ஓதுங்க நான் கேட்கணும் என்று சொல்ற நேரத்துல, அந்த நேரம் குர்ஆனை ஓதிக்கிட்டு வார நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஹஸ்புக்கல் ஆன், போதும் போதும், ஃபகைஃப இதா ஜஅனா என்று சொல்லுகிற வசனம் வந்தவுடன் போதும் நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அழுதார்கள். ஒட்டுமொத்த சமூகத்தையும் நாளை மறுமையில் நாம் கொண்டு வந்து அந்தந்த தூதர்களை எல்லாம் அந்தந்த சமூகத்திலே வைத்து நாம் விசாரிக்கிற போது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் உங்களை நான் சாட்சியாளர்களாக கொண்டு வந்து விசாரிப்போம் என்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் மாலை மாலையாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் அழுத வரலாறு. நமக்கு எத்தனை பேருக்கு நம்மட பாவத்தை நினைச்சு, நாம் செய்த தவறுகளை நினைச்சு, நாம் செஞ்ச குற்றங்களை நினைச்சு கவலைப்பட்டு நம்ம ஒரு தடவை தௌபா செஞ்சு அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுட்டோம்னா நம்மட திருப்தி என்னன்னா அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டான். உம்ராவுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா எல்லா பாவமும் முடிஞ்சு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா எல்லாம் பியோ, இதுக்கு பிறகு வா, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் எந்த பாவமும் செய்யல, ஆனா மௌத்து வரைக்கும் துவா செஞ்சாங்க. சஹாபாக்கள் பாவத்தில இருந்து நிறைய தப்பிக்கொண்டாங்க. அவங்க சுவர்க்கவாதி என்று இந்த உலகத்தில் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனா அழுதாங்க, ஆனா அழுதாங்க, தௌபா செய்தாங்க. நமக்கு அப்படிப்பட்ட உத்தரவாதம் கிடையாது. நிறைய பாவம் செய்கிறோம், ஆனா அழுவது கிடையாது. காரணம், பக்கத்துல உள்ளவனை பார்த்து வெக்கப்படுறோம், அல்லது அழுதா பக்கத்துல உள்ளவன் பாவம் செய்திருப்பானோ என்று நினைப்பான் என்பதற்காக வேண்டி அழுவதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிற போது சத்தியமிட்டு தன் மீது சத்தியமிட்டு சொல்கிறான், ஃபவரப்பிக லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய ரப்பின் மீது ஆணையாக அவர்களை ஒன்று சேர்த்து நாம் விசாரிப்போம். அம்மா கானு யஅமலூன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் விசாரணை செய்வோம். ஃபஸ்த பிமா துஅமரு, உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்கள் சொல்லுங்கள், செய்யுங்கள். வா அரில் அனில் முஷ்ரிகீன், இந்த உலகத்தில் இணை வைப்பவர்களை நீங்கள் வெறுத்துவிட வேண்டும், புறக்கணித்து விட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இடுகின்ற கட்டளையில் தன் மீது சத்தியம் பண்ணியே அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹு தாலா சொல்கிற போது ஃபஸ்த பிமா துஅமர், ஏவப்பட்டதை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரில் அனில் முஷ்ரிகீன், இணை வைக்கக்கூடியவர்களோடு நீங்கள் ஒட்டுறவு வைக்க வேண்டாம், அவர்களை புறக்கணித்து விட வேண்டும். நாங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இணை வைக்குகின்ற உறவுகளை கண்டு தூரமாகினோம், பிதுஅத்துடைய சபைகளிலிருந்து ஓரமாகினோம், பிதுஅத்து சபைக்கு போகக்கூடாது என்று பிரச்சாரம் செய்தோம். இன்றைக்கு மார்க்கம் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வருஷம் பழசாகி பள்ளிகள் எங்களுக்கு தாராளம் ஏராளமாக வந்து மக்களெல்லாம் நிறைய பேர்கள் எங்களை தேடி நாடி வந்த போதும் இன்றைக்கு எங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் முகஸ்துதியும், சொன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, வாரவங்க வரமாட்டாங்களோ என்று சொல்லுகிற ஒரு வகையான இறைவனையும் இறை தூதரையும் மறுத்து கொண்டு மக்களை இன்றைக்கு திருப்திப்படுத்துகிற அடிப்படையில் நிறைய பேர் மாறி போயிருக்கிறாங்க. சில இடங்கள்ல சில வீடியோ காட்சிகளை பார்க்கிறோம். சில ஜனாசாக்களை அடக்கி போட்டு அந்த ஜனாசாவுக்கு இருக்கிற எல்லா பிதுஅத்துக்களும் செய்கிறாங்க. எல்லா பிதுஅத்துக்களையும் செஞ்சு தொழுகை நடத்தி கபருக்குள்ள கொண்டு வந்து அதை கபர்ல வச்சு அதுக்கு பிறகு பச்சையை குத்தி தண்ணியை ஊத்தி, மழை பெஞ்சாலும் தண்ணியை ஊத்துறாங்க, மழை பெய்யுது அப்பையும் முட்டி தண்ணியை எடுத்து ஊத்துறாங்க. அந்த பூமரத்தையும் வச்சு அதுக்கு தண்ணியை ஊத்து ஊத்துண்டு ஊத்தினதுக்கு பிறகு ஏகத்துவத்தில் பேர் போனவர்கள், பிரச்சாரத்தில் ஆரம்பமாக உறுதியாக இருந்தவர்கள், நமக்கு மார்க்கத்தை கட்டுத்தந்தவங்க இன்னைக்கு பெரிய பள்ளிகள்ல போயிட்டு சும்மா சர்வ சாதாரணமாக அந்த பச்சையை பத்தியோ பிதுஅத்தை பத்தியோ எந்த விதமான ஒரு அலட்டி கொள்ளாம இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து போகிற அடிப்படையில பயாம் பண்ணிட்டு வார நிலைமை இன்றைக்கு என்ன செய்கிறோம், சமூகத்துல பார்க்கிறோம். இது அல்லாஹு தாலா அல் Quran ல சொல்லுகிற போது பிதஅத்து செய்யவும் கூடாது, பிதஅத்துடைய சபைக்கு போகவும் கூடாது, ஷிர்க்கு செய்கிறவர்களை இந்த உலகத்தில் நம்ம புறக்கணித்து விட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லுகிற போது அல்லாஹ் தன்மீது சத்தியமிட்டு சொல்கிறான். இன்னைக்கு நமக்கு அதை பத்தி ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்க ஒரு காலத்துல எங்கேயாவது நிக்காவுக்கு போனா அங்க கூட்டுதுவா ஓதினா எழும்பிட்டு வந்துடுறோம். ஆனா இப்ப என்ன செய்யறோம்னா சபையில இருக்கிறோம், அந்த சபையிலேயே உட்காரக்கூடாது. ஆனா அல்லாஹ்வோட தூதருக்கு அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இன்றைக்கு நாம் அலட்சியமாக இந்த விஷயத்தில் இருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.